இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நேட்டிவ் பிளேஸ் தாங்க போயிருக்கோம். எதுக்குன்னா வந்து எங்கள் குலதெய்வ கோவிலில் வந்து பொங்கல் வைக்கிறது தான். எவ்ரி இயர் வந்து ஆடி மாதம் வந்து குலதெய்வ கோவிலில் வந்து பொங்கல் வைக்கிறது வந்து எங்கள் மாமியார் வீட்டு வழக்கம். பட் ஆனால் இது எனக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான பொங்கல். ஏன்னா வந்து நான் மேரேஜ் ஆகி இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து தனியாக பொங்கல் வைக்கிறேன். எங்கள் குலதெய்வம் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஆண்டவர். பொங்கலுமே வந்து வெண்பொங்கல் தான். எங்கள் மாமியார் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலுமே சரி, ஆனால் வருஷம் வருஷம் வந்து இந்த டைமில் வந்து ஒரு பொங்கல் வச்சிருங்க, அது வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய வீட்டில் வந்து இதை வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெடிஷன் எல்லாருமே மறந்து போகிறாங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்குமே வந்து அது நம்ம தெரியப்படுத்துறது இல்லை. ஸோ முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம ட்ரெடிஷனை வந்து பழக்கப்படுத்துறது வந்து ரொம்பவே மஸ்ட்டுங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த ட்ரெடிஷனாக இருந்தாலுமே சரி, உங்கள் ட்ரெடிஷனை வந்து உங்கள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுக்கணும். இந்த பொங்கல் வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. பட் ஆனால் நாங்கள் எப்படி சாமி கும்பிடுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் இருக்க 5 வாரத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு வாரத்தில் வந்து நாங்கள் பொங்கல் வச்சுருவோம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து எவ்ரி இயர் வந்து ஃபாலோ பண்ணுறது. இது மாதிரி சாமி கும்பிட்றது இல்லைனா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனில் தான் வந்து எல்லாருமே வந்து ஒன்றா பார்க்க முடியும், மீட் பண்ண முடியும். ஸோ நிறைய பேருக்கு வந்து சாமியும் வந்து ஆடினாங்க. ஸோ லேடிஸை விட வந்து ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா will power வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஸோ லாஸ்ட்டாக வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.